உடல் பருமன் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு இப்போ பெரும் பிரச்சனையாக இருக்குது. இந்த பிரச்சனைக்கு தீர்வளிக்கிறதுக்கு பல வழிகள் இருந்தாலும் எல்லா வழிகளுமே எல்லாருக்குமே மாற்றத்தை காண்பிக்கும்னு சொல்ல முடியாது. சிலருக்கு உடனடி மாற்றங்கள் தெரியும், இன்னும் சிலருக்கு இடையில எந்த ஒரு மாற்றமும் தெரியாமல் கூட இருக்கலாம். உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னு சொன்னால் உணவுகளில் கட்டுப்பாடு அவசியம். அதோட கலோரி நிறைந்த உணவுகள் உண்பதை குறைச்சிட்டு செரிமானத்தை அப்புறம் உடம்போட மெட்டபாலிசத்தை மேம்படுத்துகிற உணவுகளை சாப்பிடணும். அரிசி பால் கஞ்சியை ஒருத்தவங்க தொடர்ந்து 3 நாட்கள் குடிச்சிட்டு வந்தோன்னா அது உடம்போட மூளை முடுக்குகளில் இருக்கிற கொழுப்புகளை கரைச்சி உடம்பு எடையை குறைக்கிறதுக்கு ரொம்பவுமே உதவி செய்யுது. அந்த அரிசி பால் கஞ்சியை எப்படி தயாரிக்கிறது, அதை குடிக்கிறதுனால நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா கைக்குத்தல் அரிசி 1 கப் எடுத்துக்கோங்க, தண்ணீர் வந்துட்டு 8 கப், சூரியகாந்தி எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், தேன் வந்துட்டு 4 ஸ்பூன். இதை எப்படி தயாரிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தண்ணீரை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் அரிசியை போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நீர் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் தீயை குறைச்சி வச்சுட்டு மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் அரிசியை வேக வைக்கணும். சாதம் நல்லா வெந்ததுக்கப்புறமா அதை இறக்கி குளிர வைக்கணும். அதுக்கப்புறமா மிக்சியில் இந்த சாதத்தை போட்டு நல்லா மென்மையாக அரைச்சிக்கணும். அத்தோட சூரியகாந்தி எண்ணெய் அப்புறம் தேன் சேர்த்து மறுபடியும் நல்லா அரைச்சிட்டு வேணுமானா கூட வந்துட்டு கொஞ்சம் பட்டைத்தூள் சேர்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அரிசி பால் கஞ்சி தயாராகிடும். இந்த அரிசி பால் கஞ்சியை தினமும் 2 டம்ளர் குடிச்சிட்டு வரணும். குறிப்பாக இதை காற்று புகாத ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சிட்டோம்னா 2-3 நாட்கள் வரைக்கும் பயன்படுத்தலாம். இந்த அரிசி கஞ்சியை குடிக்கிறதுனால நம்மளுக்கு உடல் எடை குறையிறதோடு இல்லாமல் இதய பிரச்சனைகள், பக்கவாதம் போன்றவைகளோட தாக்கத்தை தடுக்க முடியும். அதில் இருக்கிற பிளேவனாய்டுகள் வந்துட்டு இதுக்கு உதவி செய்யுது. இந்த கஞ்சியில் இருக்கிற உட்பொருட்கள் உடம்போட நோய் எதிர்ப்பு மண்டலத்தோட வலிமையை தூண்டி உடம்புக்கு ஒரு நல்ல பாதுகாப்பு கவசத்தை அளித்து உடம்பை நோய்களோட தாக்கத்திலிருந்து பாதுகாக்கும். அரிசி பால் கஞ்சியில் கொழுப்பு சத்து ரொம்பவுமே குறைவு. இதை வந்து நம்ம குடிச்சிட்டு வர்றதுனால உடம்பால் உண்ணும் உணவுகளில் இருக்கிற வைட்டமின் சத்துக்களை ரொம்ப சீக்கிரமாக உறிஞ்சிக்க முடியும். உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க அரிசி பால் கஞ்சியை குடித்தாங்க அப்படின்னு சொன்னால் கொஞ்சமும் தவறாமல் சிறிது நேரம் உடற்பயிற்சியில் ஈடுபட வேண்டியதும் அவசியம். இதனால ரொம்ப சீக்கிரமே உடல் எடையில் நல்ல மாற்றத்தை காண முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.